Hello guys, welcome to Tamil Info Vehicle. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய டிராக்டர் MAHENDRA JIVO 365 DI. இதோட டீட்டெயில் தாங்க பார்க்க போகிறோம். இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2018 மாடலுங்க. ஓனர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தாங்க. ஆர்சி என்ஓசி எல்லாமே கையில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ரொம்பவே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், இவங்களுடைய Contact நம்பர் எல்லாமே தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு. மறக்காமல் ஃபாலோ பண்ணி பாருங்க. இந்த டிராக்டரோட ஹெச்பி பவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 36 ஹெச்பி பவர் கொண்ட வண்டிங்க. ரொம்பவே நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க. இந்த டிராக்டரில் பார்த்தீங்கன்னா சட்டில் கியர் ஆப்ஷனும் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. டாப்பெல்லாம் ரொம்பவே நல்லா ஹெவியான டாப் போட்டு வச்சிருக்கிறாங்க. இந்த டிராக்டரில் பார்த்தீங்கன்னா 4 வீல் மூவிங் ஆப்ஷனும் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ரொம்பவே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. ரொம்பவே குறைந்த மணி நேரத்தை உபயோகப்படுத்தியிருக்காங்க. 760 மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்தின வண்டிங்க. ரொம்பவே குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்தினால டயர்னாலுமே ரொம்பவே நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க. டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 70% பட்டனோடு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. டிராக்டரோட எல்லா வியூமே தெளிவாக வியூ பண்ணுற மாதிரி காட்டியிருக்காங்க. முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம். ஈரோடு பக்கத்துலேயே தான் ஒரு டிராக்டர் கரெக்ட் இருக்குதுங்க. டிராக்டர் கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3,55,000 விலை சொல்லியிருக்காங்க. இந்த ரேட் ஃபைனல் கிடையாதுங்க. நேரில் போய் பேசினா சற்று அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த டிராக்டரை பற்றிய ஃபர்தர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு வேணால் பேசி எடுத்துக்கலாங்க. உங்கள் வீட்லேயும் இது மாதிரி ஏதாவது second hand four wheelers, rotavator, கலப்பை, ட்ரெய்லர், கேஜுவல் ஏதாவது சேல்ஸ்க்கு இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் அப்ரோச் பண்ணுங்கள். Okay guys, thanks for watching.